வணக்கம், நான் உங்கள் பாவைக்குட்டி. நேற்று எங்கள் வீட்டுக்கு ஒரு சிஸ்டர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, சின்ன பிள்ளையில வந்து எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் யாரும் அதிகமாக கிடையாது. ஏன்னா என் மண்டையில் வந்து அதிகமாக புண்ணு இருக்கும், பம்ப் இருக்கும், அது ரொம்ப வலிக்கும், ப்ளட்டு வரும். அது இல்லாமல் அவங்களுக்கு டேண்ட்ரஃபும் இருந்தது. அவங்க வந்து ப்ராப்பர் ஹேர் வந்து கேர் பண்ணிக்கிறதே கிடையாது. ஆனால் அவங்க என்கிட்ட சொன்னது, இந்த மாதிரிலாம் எனக்கு வந்து இருந்தது, அதனால தான் நான் வந்து எனக்கு அதிகமாக ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லை, அதனால் அதுக்கு நீங்கள் எதுவும் ட்ரீட்மெண்ட் பார்க்கலையா அப்படின்னு கேட்டிருந்தப்போ, ஓ பார்த்தேனே, நான் வந்து மெடிக்கலில் வாங்கி நான் மருந்து போட்டேன், எனக்கு அது வந்து பயங்கரமான சைடு எஃபெக்ட்டு, எனக்கு இங்கிலீஷ் மெடிசன் வந்து ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, நான் ஒன்று சொல்கிறேன், அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான சொல்யூஷன் நான் அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன், உங்களுக்கும் சொல்கிறேன், பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. என்னென்னா, நம்மளுக்கு வந்து சீசன் மாறுறப்போ நம்மளுக்கு வந்து மண்டையில் வந்து கட்டி வரும், பம்ப் வரும், அது ரொம்ப வலிக்கும். அதுக்கு சிம்பிளான மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்தில் இருக்க வேப்பம்பூ, இலை, வேப்பங்கொட்டை எல்லாமே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லானது தான். அதை எடுத்து லேசாக தண்ணி விட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அதோட எசன்ஸ், அந்த சாறை மட்டும் எடுத்து நல்லா ஸ்கேல்பில் தடவுங்க. ஃபுல்லாக தடவி கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் உங்களோட நார்மல் ஷாம்பூ போட்டு வாஷ் பண்ணிடுங்க. இதை வந்து வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி பண்ணுங்கள், குட் ரிசல்ட் தரும்.